எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் வந்து வீராக்கு காயம் இருந்துச்சு, இப்போ வீரா எப்படி இருக்குது, காயம்லாம் ஆறிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ நல்லாவே காயம்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இருந்த அந்த காயம் இருந்த இடமே தெரியல. ஹாஸ்பிட்டல்லாம் நான் கூட்டிகிட்டு போகல, மெடிக்கலில் தான் ஒரு ஸ்ப்ரே வாங்கி போட்டேன். அது நல்லா கேட்டுச்சு. அது என்ன மருந்துன்னு நான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. உங்கள் வீராவுக்கு வந்து அடிபட்டதுலேருந்தே அது பயப்படுதுங்க. எல்லாரையும் பார்த்தா, எங்களை பார்த்தாலே பயப்படுது. அது பயந்து அது ஓடுது. பக்கத்தில் போனாவே அது வந்து பயந்துக்கிட்டு அங்கே இந்த பக்கமாக ஓடிடுது. அதனாலே நான் வீட்டுக்குள்ளே தான் இப்போ அநேகமாக அதை படுக்க வச்சுக்கிறது. நான் வெளியில் அவ்வளோவா விடுறது கிடையாது. தெருநாய்களை இப்படி என்ன பண்ணிடுறாங்க, இப்படி அடிச்சிடுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுது, இந்த இப்போ எங்களை நல்லா சாப்பாடு போட்டு எங்களை வளர்த்த எங்களை பார்த்தாலே பயப்படுது. அது ஏற்கனவே அவங்க வந்து அதை வந்து வெட்டியிருக்கிறேன். அவன் கால்லையும் இந்த கழுத்துலையும் வெட்டியிருக்கேன். அந்த வீடியோ கூட நான் போட்டிருக்கேன் பாருங்க. அதுல இருந்து பாருங்க, அது வந்து அந்த மருந்து போட அந்த ஸ்ப்ரே அடிக்க போனா கூட ஓடுது பக்கத்துல போனா. அப்புறம் அடிச்சு இப்படியெல்லாம் பண்ணிடுறாங்க. அப்புறம் தெருநாயை வந்து இப்படி அடிச்சு வெறி வெறி பிடிக்குது, எங்களை வந்து கடிக்க வருதுன்னா அது எப்படிங்க கம்ப்ளைண்ட் பண்றீங்க? எப்படி அது? நல்லா இருக்கிற அமைதியான நாய், அந்த எங்க வீரா மாதிரி எதுவுமே இல்லை. அடிச்சா கூட ஓடவே ஓடாது அது. அவங்க காலடியிலேயே அப்படியே படுக்கும் அது. அந்த மாதிரி ஒரு சைலண்டா அமைதியான ஒரு குட்டி அது. அதுவே வந்து பாருங்க இப்ப இந்த அளவுக்கு எங்களை பார்த்தா ஓடுது. அப்புறம் நாய்களுக்கெல்லாம் கடிக்க வருது அப்படின்னு போட்டு இப்படி அடிச்சா கடிக்க தானங்க வரும். இப்போ தெரு நாய்களுக்கு சாப்பாடு வைங்க. சாப்பாடு வச்சாவே அது வந்து பாசமா இது பண்ணாவே அது வந்து கடிக்காது. அப்புறம் கடிக்க வருது கடிக்க வருதுன்னு கம்ப்ளைண்ட் பண்றது. இப்போ சாப்பாடு வச்சு நல்லா பார்த்துக்கோங்க. அது உங்களுக்கு வந்து உங்க தெருவுக்கே பாதுகாப்பு, உங்க குழந்தை எல்லாத்துக்கும் பாதுகாப்பு. ஒரு தெருநாய்களுக்கு சாப்பாடு வச்சு பாருங்கங்க. ஒரு நாய் ரெண்டு நாய்க்கு சாப்பாடு வச்சு பாருங்க. ஒரு வேளை வச்சாலே உங்க வீட்டை விட்டு போகாது. உங்க வீட்டுக்கே பாதுகாப்பு, அந்த தெருவுக்கு பாதுகாப்பு. தெருநாய்களை தயவு செஞ்சு தெருநாய்களை வந்து அடிக்கவே அடிக்காதீங்க. அதுக்கிட்ட பழகி பாருங்க. நம்ம பிள்ளை மாதிரிதான் அதுவும். பேச ஒண்ணுதே செய்யாத தவிர மற்றபடி அது எல்லாமே தெரியும். நம்ம பேசுறது ஒரு 2 நாள் அதுக்கிட்ட பேசுங்களேன், வா சாப்பிட வா ஒண்ணு, அதை அப்படியே கத்துக்கிறோம். நம்ம பேசுறத அப்படியே தெரிஞ்சுக்கிறோம். இப்போ புரியும் அதுக்கு. பேச ஒண்ணுதே தெரியாதே தவிர எல்லாமே புரியும். தயவு செஞ்சு தெருநாய்களுக்கு சாப்பாடு வைங்க. வைக்கலைனாலும் பரவாயில்ல, அதை அடிக்காதீங்க, துன்புறுத்தாதீங்க.